வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒம்பது மார்ச் தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? தனுசு ராசி அன்பர்கள், பொதுவாக தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே வந்து பாருங்க, உங்களுக்கு குரு பகவான் ஆதிக்கம் இருக்கிற ஒரு ராசி தான் தனுசு ராசி. பன்னிரண்டு ராசிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இறை வழிபாடு, ஒரு இறையாற்றல் மேலே அதிக நாட்டம், நல்ல சுவாமி கும்பிடணுன்ற எண்ணம் தனுசுக்கு மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் நல்ல நிதானமா இருப்பாங்க. அதிகப்படியான வேகம் அப்படின்றத விட விவேகம் ஜாஸ்தி இருக்கும். எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் அது ரொம்ப வந்து தெளிவா எப்படி செஞ்சா பிரச்சனை வராது. இப்ப மட்டும் பிரச்சனை வரக்கூடாது, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கூட நம்ம செய்யற வேலையினால பிரச்சனை வரக்கூடாது. ஆக நம்ம செய்யற வேலை பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை செய்யறேன், ஒரு ஃபைலை கிளியர் பண்றேன். பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் வந்து வேற இடத்துக்கு போயிட்டேன், ஒரு புது ஆஃபீஸர் வராங்க, அந்த ஃபைலை வந்து நோண்டி இவங்க தப்பா செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடாது, நம்மளுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கும் பிரச்சனை வரக்கூடாது, அந்த கிளைண்ட்டுக்கும் பிரச்சனை வரக்கூடாது. இப்படி பல விதத்துல யோசிச்சு எந்த ஒரு விஷயத்தையும் பர்ஃபெக்டா செய்யக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். தனுசு அப்படின்னாலே டீச்சர், ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விதத்துல நான் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பேன், மற்றவங்களுக்கு அறிவுரை கொடுப்பேன், நான் வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு உண்டு அப்படின்றது தான் தனுசு. எந்த விஷயம் நீங்க கேட்குறீங்க அப்படின்னாலும் அதை கரெக்டாக கைட் பண்ணுவாங்க. வெரி குட் டீச்சர், ஒரு good very good preacher, very good adviser அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல கைடாக இருந்து நம்மளை எல்லாமே வந்து வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் இவங்க சமுதாயத்திலே உங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு நிறையவே இருக்கும். ஆனால் சுய குடும்பத்தில் நான் பார்த்த வரைக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் அவங்க ஜென்னாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் அவங்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை இருக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தெரியறதில்ல. சரி, அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் நாலாம் பாவம் அர்த்தாஷ்டம சனியா வராரு. இந்த அர்த்தாஷ்டம சனியா வரக்கூடியவர் என்னென்ன விதத்துல வந்து நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த அர்த்தாஷ்டம சனின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அஷ்டம சனியில என்னென்ன பாதிப்புகள்லாம் கொடுப்பாரு, அதுல பகுதி பாதி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த அர்த்தாஷ்டம சனியா இருந்து இவர் வந்து ஜென்மத்தை பாக்குறாரு, சுயஸ்தானத்தை லக்னத்தை பார்க்கறதுனால வந்து பாருங்க, தனுசு ராசி அன்பர்கள் நல்ல புத்திசாலிகள், நல்ல ஆற்றல் கொண்டவங்க, நல்ல தெளிவு, நல்ல அறிவு, ஞானம் எல்லாம் இருந்தாலும் எனக்கு இப்ப என்னவோ தெரியல, என்னோட விஷயத்த நான் எல்லாருக்கும் புத்திமதி சொல்றேன், எனக்கு என் விஷயத்துல கரெக்டா முடிவெடுக்க தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆக அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட வெல் விஷர்ஸ், மென்டாஸ் கிட்ட நீங்க அட்வைஸ் கேட்டுக்கிறது நல்லது. கேட்டுட்டு முடிவெடுக்கலாம். அதே மாதிரி மந்த நிலை அப்படின்றது ஏற்படும். அந்த மந்த நிலை சனி பகவான் ஜென்மத்தை பார்க்குறாரு அப்படின்னாலே சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மந்தன், முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுக்கு ஒரு விதமான தொய்வு, வேலை செய்யறதுல நாட்டம் இல்லாம இருக்கிறது, எது செய்யறதுனால எனக்கு ஒரு மாதிரி மந்தமா இருக்கு, ஸ்லக்கிஷா இருக்கு, சும்மா இருந்தா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் தோணும். அதையெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணிட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்யணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அர்த்தாஷ்டம சனியா இருந்து ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல பாக்குறாரு. அப்ப பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது கண்டிப்பா வாங்காதீங்க. அப்படியே வந்து கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் அளவா வாங்குங்க. அப்படியே கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் தனிநபர் கடன் வாங்காதீங்க. ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடு இருக்கு அப்படின்னா அதை டக்குன்னு வைத்தியம் பார்த்து செட்டில் பண்ணிக்கோங்க. பெருசா யாரையும் நீங்க பகச்சிக்க மாட்டீங்க. அப்ப எதிரிகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்க வாய்ப்பு கிடையாது. மறைமுகமா யாராவது வந்தாதான் உண்டு. ஆக இந்த விஷயத்துல கவனமா இருங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் செய்யற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் செய்யற இடத்துல நீங்க யார்கிட்டயும் பெருசா ஒட்ட மாட்டீங்க. ஆனா உதவி பண்ண போய் உபத்திரம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நீங்க யார்கிட்டயும் பெருசா வந்து ரொம்ப ஜோவியலா பழகி ரொம்ப வந்து பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறது அதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் நீங்க வந்து பாருங்க, உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் நிறைய மேலோங்கிறதுனால தனுசு ராசி அன்பர்கள் நீங்க உதவி செய்ய போய் உபத்திரமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ உதவி செய்யறது அப்படின்னா கூட நம்மளுக்கு பிரச்சனை வராத மாதிரி நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே தெளிவான ஒரு பதில் கிடைக்கும். அந்த மாதிரி யோசிச்சு நீங்க வந்து உதவி பண்ணுங்க. புரியுதுங்களா? ஆக அர்த்தாஷ்டம சனி நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி என்னென்ன ஆஸ்பெக்ட்ல ஒரு காம்ப்ளிகேஷனை கொடுப்பாரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஆஸ்பெக்ட்ல மட்டும் நீங்க உஷாரா இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இது வந்து பாருங்க, மார்ச் இருபத்தி ஒன்பது தான் சனி பயிற்சி. அந்த சனி பயிற்சிக்கு முன்னாடி நீங்க ஒரு முறை போயிட்டு திருநள்ளாறு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை பார்த்துட்டு சனீஸ்வரனை பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேல ஆன பின்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மாதம் ஒரு முறையானும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போகலாம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு புளி சாதம் நம்ம தானமாக கொடுக்கலாம். ஏன்னா இப்போ எள்ளு சாதம் கொடுத்தா யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, புளி சாதம், புளி சாதத்தில் கருப்பு எள்ளு கொஞ்சம் நிறைய வறுத்து தூள் பண்ணி போட்டுட்டு முடியும் அப்படின்னா பெரிய தட்டில் வர பக்தர்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம சின்ன தொன்னையில தானமாக கொடுக்கலாம். இது வந்து பாருங்க பத்து கிலோ அஞ்சு கிலோ அப்படிலாம் போடணுன்றது இல்லை. உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு கிலோ போடுங்க, முடியல அப்படின்னா அரை கிலோ, ஒரு பத்தே பேருக்கு கூட தானம் கொடுங்க. அது வந்து பாருங்க நிறைய நற்பலன்களை கொடுக்கும். தனுசு எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.